Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு narthangaioorugai, அப்படி இல்லைன்னா நார்த்தங்காய் பச்சடின்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்பு, புளி, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து மிக்சடாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாட்டு நார்த்தங்காய், இது வந்து நார்த்தங்காய் கட் பண்ண வீடியோ நான் வந்து எடுக்கலை. இதில் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து வாடின நார்த்தங்காய் தான். அதே மாதிரி கொஞ்சம் பழமாகவும் இருந்துச்சு. எப்படி அப்படி இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு நார்த்தங்காய். பொடியை நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய வித்து எல்லாமே எடுத்துருங்க. இது நாட்டு நார்த்தங்காய் நார்த்தங்காங்கிறதால நிறைய வித்து வந்து அதில் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில் அடித்து எடுத்துடுங்க. அது அப்படியே இருக்கட்டும் தனியாக. இப்போ நம்ம இதுக்கு வந்து உள்ளி, சின்ன உள்ளி தான் எடுக்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன உள்ளி, ஒரு எட்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு இருபது கிராம் இஞ்சி, இருபது கிராம் வெள்ளைப்பூடு. இது அளவு தெரியலைன்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு அந்த மாதிரி ஒரு கணக்கில் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிடலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு மிளகா, அப்புறம் இஞ்சி, அப்புறம் வெள்ளைப்பூடு, இந்த மூணையும் மட்டும் கொஞ்சம் கோரஸாக கொஞ்சம் கொர கொரப்பாட்டு நம்ம வந்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மூணை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்சிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னெல்லாம் அரைக்கணுமோ எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்பப்போ அரைக்கும் போது வந்து ஸ்பீடாக நம்ம வந்து பண்ண முடியாது. இப்போ இதை அரைச்சி அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த சின்ன உள்ளி, இதுக்கு வந்து கண்டிப்பாக சின்ன உள்ளி போடுங்க. அப்போ தான் அது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுவும் வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இதே வந்து தனியாக எடுத்து அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து நார்த்தங்காய் வந்து எடுத்து பார்க்கலாம். நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் அடிச்சிருந்தேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடுங்க. அப்போ தான் நல்லா வந்து குக் ஆகிருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் இந்த நாட்டு நார்த்தங்காய் எடுத்ததுனால ரொம்ப வந்து கசப்பு வந்து எனக்கு தெரியலை, ரொம்ப அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் நார்த்தங்காயும் வாடி போய் தான் இருந்துச்சு. அதனால் வந்து ரொம்பவே ஜூஸும் நிறையா இல்லை இதில். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்படி அமுக்கி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி இப்போ எடுத்து அதை அப்படியே வச்சுருங்க. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து அரைச்சி வச்சுருந்த மிளகா, அப்புறம் இஞ்சி, அப்புறம் வெள்ளைப்பூடு, இது அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த உள்ளியும் வந்து இதிலே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடணும். இது இந்த ரெண்டுமே இந்த மூணும் போடும் போதே நல்லா வந்து ஸ்மெல்லாக இருக்கும். அந்த வெள்ளைப்பூடு அப்புறம் இஞ்சியோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த நார்த்தங்காய் இதில் வந்து போட்டுடலாம்.
நார்த்தங்காயும் அது தண்ணி கூட சேர்த்தே நம்ம வந்து போட்டுடணும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டுட்டு அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி அதில் உள்ள தண்ணியை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ இதையும் ஊற்றியாச்சு. ஊற்றினதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கிடலாம். இதில் வந்து வெந்தய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, வத்தல் பொடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, காரம் வந்து எக்ஸ்ட்ரா வேணால் கூட கொஞ்சம் வந்து கூட ஆட் பண்ணிக்கிடலாம். போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து காயப்பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் பொடியும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதையும் போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா வந்து லைட்டாக வந்து அது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சர்க்கரை வந்து போட மாட்டாங்க. பிடிக்கலன்னா நீங்கள் வந்து போட வேணாம். நார்த்தங்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கலருக்காக வந்து காஷ்மீரி ரெட் வத்தல் பொடி, அது வேணா போடுங்க, அப்படி இல்லைன்னா போட வேண்டாம். ஆனால் வந்து சர்க்கரை போடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடும். அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு வந்து ஆடை படிஞ்சது மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து ஆறுன பது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு சருவத்துலேயோ அல்லது அப்படின்னா ஒரு பாத்திரத்துலேயோ எடுத்து வச்சு அதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக்.